Hi everyone. உலகின் முதலாவது ஓரின சேர்க்கை முஸ்லிம் இமாம் மௌலவி சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவிலே கடந்த சனிக்கிழமை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இஸ்லாத்திலே ஓரின சேர்க்கை தடை செய்யப்பட்டுள்ள நிலையிலே இஸ்லாத்தினை போதிக்கும் மத போதகராக இருந்த மௌலவி ஒருவரே, இமாம் ஒருவரே இவ்வாறு ஓரின சேர்க்கையாளராக தன்னை அடையாளப்படுத்தியிருந்த நிலையில் இவர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். LGBT பிரிவினருக்கு ஆதரவினை வழங்கியதுடன் ஒரு மஸ்ஜிதையும் நடாத்தி வந்த நிலையிலே இவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். உலகில் பல்தரப்பட்ட மக்களும் வாழ்ந்து வருகின்றனர். ஒவ்வொரு இனத்தை சேர்ந்தவர்களும் ஒவ்வொரு சமயத்தை சேர்ந்தவர்களும் உலகில் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் வாழ்ந்து வருகின்றனர். பல்லின சமூகமாக பல நாடுகளும் பல பிரதேசங்களும் காணப்படுகின்றது. இந்த நிலையில் சில நாடுகளில் மாத்திரமே ஓரின சேர்க்கைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பல நாடுகளிலே தடை செய்யப்பட்டுள்ளதுடன் தண்டனைக்குரிய குற்றமாகவும் காணப்படுகின்றது. உலகிலே இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக அனைத்து நாடுகளிலும் அனுமதிக்கப்பட்ட இரண்டு பாலினங்கள் மாத்திரமே காணப்படுகின்றது. ஆண் பெண் இரண்டு பாலினங்கள் மாத்திரமே உலகில் அனைத்து இனங்களாலும் அனைத்து நாடுகளாலும் அங்கீகரிக்கப்பட்டதாக காணப்படுகின்றது. என்றாலும் ஓரினை சேர்க்கையாளர்களுக்கான அங்கீகாரம், LGBTயினருக்கான அங்கீகாரம் சில நாடுகள் மாத்திரம் வழங்கியுள்ளது. என்றாலும் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஒன்றாக ஓரினை சேர்க்கையும் LGBT பிரிவினரும் காணப்படுகின்றனர். அதிகளவான அரபு நாடுகளிலே தடை செய்யப்பட்டுள்ளதுடன் தண்டனைக்குரிய குற்றமாகவும் LGBT பிரிவினரும் ஓரினை சேர்க்கையாளர்களும் காணப்படுகின்றனர். அதே போன்று அரபு நாடுகளையும் கடந்து பல நாடுகளிலே ஓரின சேர்க்கையாளர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தன்னை ஓரின சேர்க்கையாளராக அடையாளப்படுத்தியிருந்த 55 வயதுகளையுடைய மோசின் ஹென்ரிக் என்ற முஸ்லிம் சமயத்தை சேர்ந்த இமாம் மௌலவி ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இவருடைய செயற்பாடுகள் காரணமாக இவருக்கு எதிரானவர்களே இவரை சுட்டு கொலை செய்திருப்பார்கள் என சந்தேகிக்கப்படுகின்றது. இதுவரைக்கும் சந்தேக நபர்கள் அடையாளப்படுத்தப்படாத நிலையில் கைது செய்யப்படாத நிலையே காணப்படுகின்றது. என்றாலும் தொடர்ச்சியாக மோசின் ஹென்ரிக்ஸ் என்பவர் ஒரு மஸ்ஜிதை நடாத்தி வந்ததுடன் அந்த மஸ்ஜிதிலே தொழுகையையும் நடாத்தி வந்துள்ளார். அந்த மஸ்ஜிதில் தொழுகை நடாத்தி வந்ததுடன் தன்னை ஓரின சேர்க்கையாளராக அடையாளப்படுத்தியிருந்தார், வெளிப்படையாக கூறியிருந்தார். அதே போன்று LGBT பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு முழுமையான ஆதரவுகளையும் வழங்கியிருந்தார்.
அதே போன்று ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் முஸ்லிம்களிலே ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் இவருடைய முழுமையான ஆதரவுகளை வழங்கியதுடன் இவர் இவருடைய மஸ்ஜிதிலே இவ்வாறு ஒதுக்கப்பட்டவர்களுக்கான முழுமையான ஆதரவுகளையும் வழங்கி அங்கே வசிப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். அவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நடத்தியிருந்தார். விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் செய்திருந்தார். என்றாலும் இவர் பின்பற்றும் சமயத்திற்கு எதிரான செயற்பாட்டிலே தொடர்ச்சியாக ஈடுபட்ட ஒருவராக காணப்படுகின்றார். அதை வெளிப்படையாகவும் கூறியிருந்ததன் ஊடாக முஸ்லிம் சமூகத்தில் மாத்திரமன்றி பலரினாலும் விமர்சிக்கப்பட்ட ஒருவராக மொஹசின் ஹென்ரிக்ஸ் என்பவர் காணப்பட்டிருந்தார். தென்னாப்பிரிக்காவிலே முஸ்லிம் சமூகத்தினால் முஸ்லிம் அமைப்புகளால் கூட இவருடைய செயற்பாடுகள் விமர்சிக்கப்பட்டதுடன் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என எச்சரிக்கை விடப்பட்ட நிலையிலும் அவர் தொடர்ச்சியாக தன்னை ஓரின சேர்க்கையாளராகவே அடையாளப்படுத்தியிருந்தார். உலகின் முதலாவது இமாமாக, மௌலவியாக, ஓரின சேர்க்கையாளராக இவரை அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். இது இஸ்லாமிய சமூகத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் செயற்பாடு என தென்னாப்பிரிக்காவின் முஸ்லிம் சமூகம் சுட்டிக்காட்டியிருந்த நிலையிலும் இவர் அந்த செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையிலே இவருடன் வெறுப்புற்றவர்கள் கொலை செய்தார்களா அல்லது வேறு காரணங்களால் இவர் சுட்டு கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. கடந்த சனிக்கிழமை இவரும் இன்னொருவரும் காரிலே இருந்த பொழுது இவர்களின் காரை இன்னொரு வாகனம் மறைத்த நிலையில் அந்த வாகனத்திலிருந்து முகங்களை மூடிய நிலையில் இருவரே துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்டுள்ளனர். கடுமையான முறையில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் காரின் பின் ஆசனத்திலே அமர்ந்திருந்த மோசன் ஹென்ரிக்ஸ் என்பவர் படுகாயமடைந்த நிலையில் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் தென்னாப்பிரிக்காவில் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்ததுடன் இவர் தொடர்பான விசாரணைகள் நடைபெறுவதாக தென்னாப்பிரிக்கா செய்திகள் குறிப்பிடுகின்றது. என்றாலும் இதுவரைக்கும் இவர் கொலை செய்யப்பட்டமைக்கான காரணங்கள் வெளியாகாத நிலையிலும் கொலை செய்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்படாத நிலையுமே காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.